ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதேவி தாலுகா மேகச் செவல் இது திருநெல்வேலியிலிருந்து தருவை வழியாக சேரன் மகாதேவி போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்து மெயின் ரோட்டில் தான் உங்களுக்கு மேலே செவல் இருக்குது மேலே செவல் வந்து இடதுபுறமாக கட் பண்ணி போனால் ஒரு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் ஆ ரெண்டரை கிலோமீட்டரில் மெயின் ரோட்டில் இருந்து ரெண்டாவது நேரம் பாருங்கள் வண்டி போச்சு விட்டிங்களா இல்லை இப்போ ஒரு வண்டி க்ராஸாக வச்சு நீங்கள் பார்த்துருங்க இது வந்து அதுக்கு அடுத்த லேண்டு இந்த மரங்கள் அடர்த்தியாக நிற்கிது அதுக்கு முந்தின அதுக்கு அடுத்த லேண்ட் தான் நாம் நிற்கிறது இந்த இடத்துக்குள்ளே பாருங்கள் பக்கம் கம்ப்ளீட்டாக பனியாக இருக்குது வலது பக்கம் கம்ப்ளீட்டாக தென்னையாக நிற்கிறது நடுவில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் நிற்கிது அதுக்கு அடுத்து மாமரம் அதுக்கப்புறம் நஞ்சை விளைகிற டைப்பில் ஒரு கிணறு நஞ்சை விளையக்கூடிய அளவுக்கு ஒரு கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் நஞ்சை அந்த இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன் இவ்வளவும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு வர பதினாலாயிரம் தான் கேட்குறாங்க ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் இந்த ரேட் வந்து உங்களுக்கு கணிசமான அளவில் உங்களுக்கு குறைவாக வாங்கி தரலாம் கிணறு பாருங்கள் தண்ணி வந்து மேலே தான் இருக்குது இது வந்து நெல் பயிர் விளைவிச்சு எடுத்திருக்காங்க நெல் பயிர் அப்போ அந்த நஞ்சை விளையாடணும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது பின்னால் போகக்கூடியது கால்வாய் பேக் சைடு தெரிய பாருங்க அது கால்வாய் இவ்வளோ தான் உங்களுக்கு நஞ்சை விளைய இடம் மீதி இடங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மாவு பனை தேக்கு மரங்கள் அதிகமாக நிற்கிறோம் இந்த நிலத்தோட என்ட்ரன்ஸில் கொஞ்சம் பாறை பெரிய பாறை கிடையாதுங்க நல்லா கெட்டேங்க நல்லா ட்ரில்லிங் பண்ணி வச்சுன்னு உண்டுமான் ஈஸியாக உடஞ்சிடும் முடியாததை நான் சொல்ல மாட்டேன் அது ஈஸியாக ட்ரில் பண்ணால் போதும் அந்த பாறை எடுத்துகிட்டு அந்த எடுத்த இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு அடி மூணு அடி மண் அடிச்சிட்டோன்னு உண்டுமானால் நிலம் கம்ப்ளீட்டு கிளியர் ரொம்ப கிடையாது ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு நீளத்துக்கு இருக்குது ரொம்ப கிடையாது அந்த பாறை எதுக்கு நான் முன்கூட்டி சொல்லுங்கன்னா நாளைக்கு வந்து நீங்கள் ஏமாறக்கூடாது அதுக்காக அந்த பாறை ஆனால் கிளியர் பண்ணிடணும் அதுக்குரிய பாறை தான் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் ரோட்டிலேருந்து ரெண்டாவது இந்த ஓகே தேங்க்யூ